சத்ரேஷ் சார் நீங்கள் தான் சார் ஆமாம் சார் சார் வாழ்த்துக்கள் நாற்பத்தஞ்சு வருஷமாக நடிச்சுட்ருக்கீங்க நாற்பத்தஞ்சி வருஷம் இப்பவும் பிஸியாக இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்கள் அது நடிக்கீங்களா இல்லையான்னு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த எண்ணம்மா கண் உங்கள் ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்கள் சிவாஜி படத்துலேயே அதில் வில்லனா நடிக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்று அப்புறம் சல்மான் சல்மான்கான்கு வில்லனா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டுருக்கீங்க நீங்கள் அந்த காவி சட்டைக்காரராக நடிக்க போகிறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்க நடிக்கீங்களா அந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போகுது கேள்வி இருக்கிற கார்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் சொல்லணும் இல்ல தனி சார் தான் அனௌன்ஸ் பண்ணணும் பண்ணால் ஊடகமா சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசுகிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் அதனால தான் அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல இந்த கூலி வந்துருச்சு ஆன் போர்டு இல்லை சார் ஆமா கூலியில் ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானாக முந்திரி மாதிரி சொல்ல முடியும் இல்லை அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்போ இப்போ தேவையில்லாமல் நம்ம மேலே கேஸ் போட்டிருப்பாங்க அதுக்காக தான் சொல்கிறேன் ஆ விஜய் எதுங்க அதுதான் அக்ரிமெண்ட்டு அதுதான் அக்ரிமெண்ட்டு இல்ல அவங்க சைடுல இருந்து அவங்க சைடுல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட் இருக்காங்க

வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் விஜய் மில்டன் சார் விஜய் மில்டன் சார் விஜய் மில்டன் சார் உங்களுக்கு சார் சமீப நாட்களில் நிறையா படங்கள் விஜய் ஆண்டனி சார் பார்த்துருக்கோம் வேறு வேற ஸ்டேஜ் பட் அவரை தான் காசு பண்ணணுன்ற ரீசன் என்ன இந்த படம் என்ன சொல்ல வருது ஆக்சுவலாக விஜய் அவரை ஒரு இல்லை ஆக்சுவலாக விஜயாண்ணி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த படம் வந்து ஒரு விஜயாண்ணி வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு மூடியாக ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசாக வராது எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்கும் வெளியே வந்து அவ்வளோவா வெளிக்காட்டிக்க மாட்டார் ஸோ அதை வந்து அது வந்து நடிக்க தெரியாதுன்னு நிறைய பேர் தப்பாக இருக்காங்க சார் ஆக்சுவலாக அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயன்றது வந்து எங்களுக்கு தான் தெரியும் மூன்றாம் பிறை படத்தில் வந்து ஆக்சுவலாக ஸ்ரீதேவி மேடமுக்கு தான் வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு எல்லாம் நினச்சேன் ஆனால் கமல் சார் தான் கிடைச்சிது ஏன்னா அதுதான் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங் அது கேரி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் அதை ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இந்த படத்தில் வந்து விஜயநேசர் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அது வந்து ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜை இது கிரியேட் பண்ணிடும் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ளே ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றத வந்து ஃபேஸில் கொண்டு வரதுதான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோவில் வந்து விஜயாணி வந்து மிக அழகாக நடிச்சிருந்தார் அது ப்ளூ சட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க தான் என்னென்னு தெரியல எனக்கு மற்றபடி சாரும் ப்ளூ சட்டை தான் போட்டிருக்காரு ரோமியோ படம் உண்மையில் என்ன சொல்கிறேன் விஜயா அண்ணி கேரியரில் அவரோட சின்ன சின்ன நியான்சஸ் ரியாக்ஷன்ஸ் வந்த பெஸ்ட் ஃபிலிம்னா ரோமியோ தான் மலைப்பிடிக்கிற மாதிரி வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்குது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் நம்புகிறேன் எஸ்பெஷலி ஒரு சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட் சீனில் வந்து மேகா ஆகாஷும் விஜயானியும் உட்காந்து பேசுகிற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சீன்னா அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினச்ச மாதிரி சீனில் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துட்டால் நம்ம பெரிய டேரக்டர் நினச்சேன் அது வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டயலாகுக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாஜி சக்திகள் சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்குறது ஈஸி பத்து ரூபா கொடுக்குறது ஈசி அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்குறனால அவனுக்கு கொடுக்குறது தான் கஷ்டம் அப்படிம்பார் அந்த சில்லற இருக்குல்ல அந்த இன்பிட்வீன் அது வந்து ஆக்சுவலாக விஜயானி ஃபேஸில் அவ்வளோ வருது ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி போட்டேன் அப்புறம் சரி அவ்வளோதான் இல்லை சார் ஒரு கேள்வி இங்கே ஜெயச்சந்திர சார் ஆ விஜய சார் சார் இப்போது மழை பிடிக்காத மடதுன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்கீங்க பார்த்து டைட்டிலுக்கு என்ன மீனிங்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது இல்லையா என்ன படத்தில் நிறைய இடத்துல மழை வருது டீசர்லேயே தெரிஞ்சது அது தவிர டீசர்லேயே ஒரு சாங்கு ராஜா சாங் ஒன்று வருது ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கேன் இதுக்கு ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதுக்கு என்ன ரைட்ஸ் எதுலாம் வாங்கிக்கிறீங்களா அது சொல்லுவேன் ஓகே மழை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்தில் அது ஒரு கேள்வியாகவே வச்சுருக்கணும்ண்ணா இப்போது ஜென்ரலாகவே நம்ம வந்து எல்லாரை பற்றியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதில்ல நானும் விஜயாண்டனியும் இருபது வருஷமாக நண்பர்கள் தான் ஆனால் விஜயாண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணால் பிடிக்கும் என்ன பண்ணால் பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோடய ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனால் என்னோடய விருப்ப வெறுப்புகளோ இல்லை நான் வந்து தனியாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னோ அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது அவர் தெரிஞ்சிக்கணும் அவசியம் கிடையாது அது எவ்வளோ வருஷம் நட்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது யாரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளோ தூர எவ்வளோ தூரம் கூட ட்ராவல் பண்ணுறமோ அதை பற்றி அவ்வளோ அதை பொறுத்து தான் அவரை பற்றி நம்ம புரிஞ்சுப்போம் அந்த மாதிரி இந்த படத்தில் ஆண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யார் அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாகவே ஸ்கிரிப்டில் வச்சிருக்கோம் இதுக்கு வந்து எந்தளவு ஆன்சர் பண்ணியிருக்கோன்றது வந்து வியூவர்ஸ் சைடில் வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனாக வச்சுருக்கோம் அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்டின் கேப்ஸை வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதனால் அது அந்த படம் பார்த்துட்டு நீங்கள் விஜய் அண்ணிக்கு ஏன் மலை பிடிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா ஐ வி ஹாப்பி விஜய் அண்ணன் சார் ஆ சார் கொஞ்சம் டைம் கொடுங்க அதில் ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டுருக்கு ரெண்டு பேரை க்ளைம் பண்ணுறாங்க அந்த காப்பி ரைட்டு அதை சார்ட் அவுட் ஆகிடும் நினைக்கிறேன் இன்னைக்கு ஒரு சைட்ல அவங்க சொல்றாங்க ஒரு சைட்ல மியூசிக் கம்பெனி சொல்றாங்க டீசர்ல வந்து இருக்கணும்னு டேரக்டர் ஆசைப்படுறாரு சார்ட் அவுட் பண்ணிட்டு நான் சொல்றேன் விஜயான சார் இந்த படத்துல அப்புறமா ஒண்ணு போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி அதுல ஒரு டைலாக் வருது முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாருன்னு உங்க நண்பராக இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டீங்க ஆல்மோஸ்ட் அதான் பண்றேன் சார் ஆக்சுவல்தான் இல்ல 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 சாரி இல்ல இல்ல அதாவது ஆ சார் தேங்க்யூ சார் சார் நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்ஐ ஆறுன்னு நம்ம தைரியமாக கேட்கலாம் சார் ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவாரும் உலகத்துக்கே தெரியும் அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு அந்த சீனை பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு அனுப்பிச்சு தான் சார் இது வேணுமா ஏன்னா ஊரில் இருக்க எல்லா மடங்களும் உங்களுக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வராது நீங்களும் சொல்லிக்கிறீங்க சார் ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வெளியே இந்த படத்தில் அதை நம்ம சொல்லணுமா வேணாமல் நீங்கள் டிசைட் பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்லுங்கள் அவர் தான் சொன்னார் சார் அதான் நான் நேச்சுரலாக இருக்கேன் சார் எனக்கு கோவம் தான் எப்படி இருக்கும் நான் சிரித்தா எப்படி சிரிப்பேன் நான் காமெடி பண்ண எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதான் எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன்னா மைக்கேல் மேன மேராஜனும் படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்கிறது வந்து தவறு ஆக்சுவலாக அது வந்து வேறு நான் மியூசிக் சைடில் கூட நீ இன்றைக்கி யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்லுவேன் நான் ஏன்னா நான் சிம்பனி ராஜா சாரோட கம்போசிஷன் அவரோட ரீ ரெக்கார்டிங் பேட்டன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன் இப்போ தெரிலன்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை சார் தெருலன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்னா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தன்மை நம்மக்கிட்டே இருக்கும் ஆக்சுவலாக எப்போவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே போர் அடிச்சிடும் வாழ்க்கை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல ஒன்றுமே இல்லை தெரியலன்னு போது அது என்ன இந்த இருக்க நீங்க படத்தை பார்க்க வரீங்க உங்களுக்கு தெரில பணம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எதிர் எதுக்காக நீங்க ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்க தெரிலன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறீன்ற மாதிரி என் லைஃப்லயும் என் கேரியர்லயும் என் நடிப்புலையும் மியூசிக்லயும் லைஃப் எல்லாத்துலயுமே வந்து தெரியல அப்படின்ற விஷயத்த பர்பஸ் தாட் ப்ராசஸ்ல வித்தியாசமா அப்ளை பண்ணி பாக்குறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு குரோத் இருக்கு ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன் குழந்த மாதிரி இருக்கேன் இந்த வயசுலயும் அந்த தாட் எனக்கு இருக்குன்றதுனால அது தெரிலன்றதுக்கு டேர்ம் அதான் சார் ஆக்சுவலி தாட் ப்ராசஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க பட் உங்க சாங்ஸ்ல வந்து ஒரு கேட்சி ஃபிரேஸ் ஒண்ணு நீங்களே கொண்டு வர்றீங்க அந்த பெரிய ஹிட் ஆகும் அது அதை தான் ஒரு கேள்வியை இந்த கேச்சி ஃபிரேசஸ் வரிகள் அதுதானா இசை எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு யாருமே ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க ரெண்டு கையும் தேவைன்றாங்க யாராவது ஒருத்தர் கத்துரோட்டா இதுதான்பா பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா இல்ல எது உண்மை இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவை ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலா அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் இசையும் பொண்டாட்டி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலா ஒரு பொண்டாட்டி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டா ரெண்டு பேரும் தான் உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி ஒன்று தாண்டி ஒன்று வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் படத்தில் ரீரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான் ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிஸிஸ்ட்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு எல்லாம் சேர்ந்தது தான் ஏதோ சின்ன விஷயத்தில் ஏதோ சொன்ன விஷயத்தை பெருசாக தவறுதலாக புரிந்து பரப்பப்பட்டுட்ருக்கு ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரமுத்து சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவாக தான் இருக்காங்க நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி களை இருக்காங்க நம்ம கூலாக இருக்கலாம் தப்பு இல்லை வழக்கமா என்ன ஒருத்தர் கேட்பாரு அவர் நீங்கள் தானா ஆக்சுவலா நீங்கள் தானா அவரை காணமே நினச்சிருந்தேன் நீங்கள் தானா இல்லை ஒருத்தர் அவர் வந்திருக்காரா இன்னைக்கு அவரு வர்றதுன்னு வரல என்னடா அவர் காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன் இன்ன கேட்டீங்கன்னு ஒரு ஆமாம் ம் ம் இல்ல அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்பிரிச்சுக்கிறாங்க அவ்வளோதான் அவங்க வந்து இருந்து பீஸ்ஃபுல்லா இருக்காங்க அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குது இந்த நாள்ல இருந்து வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கலாம் நண்பர்களா மாறிடுறாங்க புருஷன் பண்ணிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸா மாறிடுறாங்க நினைக்கிறேன் ஆமா சார் டேரக்ட் தான் காஸ்ட் ஆப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார் நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணிருக்காங்க விஜய் மில்டன் சாரோட கேமரா ஒர்க் பாத்தீங்கன்னா நானே ஃபர்ஸ்ட் டைம் கீழே பார்க்குறேன் இந்த டெய்லர் நான் பார்க்கல எட்ட காட்டல ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் எனக்கு திடீர்னு இந்த கதையில இருந்த எனக்கே வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு பிரம்மாண்டமாக பண்ணிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்தில் வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரணும் ரமணா சார் உங்களுக்கு ஒரு சார் மறுபடியும் அதாவது டைரக்டரா இருந்து நடிக்கிறாயிட்டீங்க இல்லையா இப்போ மறுபடியும் வந்து நீங்கள் டைரக்ஷன் பண்ணணும் நாம சேர்ந்து பண்ணணும்ட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டாரு இப்போ நீங்கள் மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தால் அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சிருக்கீங்க என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க இப்போதான் முதல் முறையான கொஞ்சம் கடந்த ஒரு மூன்று வருடமாக நானும் விஜய்னையும் கொஞ்சம் நெருங்கி தான் இருக்கோம் இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது அவரோட இருக்கிறது அவரோட பேசுகிறது சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவாக அதாவது வந்து ஒரு ஒரு ஈரோவாக ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு ப்ரொடியூசராக ஒரு சக மனிதனாக ஒரு வெற்றி தோல்களை சந்தித்த ஒரு போராளியாக இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு குறு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன் இதனோட பிரதிபலிப்பாக அந்த கதை இருக்கும் விஜயாட்டி சார் போன ஆடியோ லான்ச் அதாவது ரோமியோ படத்தோட ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசி கிசி கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க இதுல எதுவும் இல்லையா நீங்க ட்ரை பண்றீங்களா அதாவது நான் டைம் தரேன் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றேன் இங்கே கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா நான் வெயிட் பண்றேன் ஏதாவது கட்டிடமா முயற்சி பண்ண ட்ரை பண்றீங்களா சரி அப்போ நான் சார்

இப்போ பார்த்திங்கன்னா வெறும் ஃபோன்லேயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ணுற ஃபில்மேக்கர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற வரைய கோத் இருக்குது இதை நீங்கள் கிசு கிசுன்னு வேறு எழுதிக்குங்க சரி இந்த அரங்கத்துக்கு வந்து இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு படம் அடைச்சிப்பேன் நினைக்கிறேன் பல ப்ரெஸ் மீட்டு பல மேடைகள் பார்த்துருக்குறேன் இந்த மேடை வந்து ஃபுல்லாகவே கவிதை மாதிரியே இருந்துச்சு சார் ஆக்சுவலாக சத்தியமாக ரஞ்சன் சார் நீங்கள் பேசுனது மில்டன் சார் பேசுனது சசிரா சார் பேசுனது எல்லோரும் ஒண்டர்ஃபுல் அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார் எல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சலாம் அது வராது ஒரு கவிதை மாதிரியே இருந்துச்சு வழக்கமாக நம்ம பேசுவோம் இல்லையா ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் போது வழக்கமாக அவர் சூப்பராக அவர் சூப்பராக அவர் சூப்பர் சொல்லும் போது எல்லா மேடையும் அப்படி தான் நடக்கும்ன்றதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு மூணு வருஷம் விஜய் மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வளைச்ச வளைச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பெயர் எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கே புதுசாக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர் நான் பார்க்கல ட்ரெய்லரு நீங்கள் பண்ண விஷுவல் நீங்கள் முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த மாதிரி படத்துலேயும் உங்களோட இன்புட்டு உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சி கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபெரும் பட்டி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன் சேம் வித் ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி லூஸ் பண்ணியிருப்பீங்க எவ்வளோ விஷயம் இந்த கடந்து வந்திருப்பீங்க இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த சூழ்நிலையில் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூயிங் திஸ் மியூசிக் ப ரீரெக்கார்டிங் பண்ணதுக்காக ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கிங்க சார் சார் சொன்னார் இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் உங்கள் சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாட்டு பாடிருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும் மேகா ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது மேகா ஆக்சுவலாக ஆக்டிங் முடித்த பிறகு இஃப் பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃப்யூச்சரில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம் அவ்வளோ அழகாக இருக்குது உங்கள் வாய்ஸ் ஆக்சுவலி இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டையும் இல்லாத ஒரு இவங்க சவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஈக்குவலன் டு அந்த பெர்ஃபார்மென்ஸ் நீங்கள் பேசுகிற டிக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் நிறையா படங்கள் பண்ணணும் உங்களோட வடக்குப்பட்ட ராமசாமி பார்த்தேன் இதுலேயும் பார்த்தேன் ரொம்ப சப்பிடல்டு ஆக்டிங் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐ எம் ஸோ ப்ளஸ் டு ஒர்க் வித் யூ சார் தேங்க் யூ சார் ரொம்ப ஒரு இரும்புரியாத கனெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாக்கிங் வித் மி சார் அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம் சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையாக வந்திருக்கப்போ ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேல் சார் அசிஸ்டன்ட் பிரசன்னா ரொம்ப நல்லாயிருக்குப்பா இது வரைக்கும் நான் பார்க்கல தான் பார்த்தேன் ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க உண்மையிலேயே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர் டீசர் வாட் எவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நீங்கள் ஒரு பெரிய எடிட்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியும் ஸோ ஃப்யூச்சரில் பெரிய எடிட்டராக கண்டிப்பாக நீங்கள் வரணும் தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் பிரணித்தி பிரனிதி இல்லை பிரணிதா ஃபோர் டுவெண்ட்டி தானா ஐ மீன் மார்க்கு உண்மையை கரெக்டாக தோராயமா ஸோ வண்டர்ஃபுல் ஸோ இஸ் யூ சிங்கர் டூ உள்ள நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடும் நல்லா பண்ணணும் ஆல் தி பெஸ்ட் சார் ரமணா சார் தேங்க் யூ சார் பாசிட்டிவிட்டிக்கு பெரிய பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை நான் பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ ஒரு எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறதுலாம் உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் வாழ்ந்துட்டுருக்குறீங்க சார் பெரிய பாசிட்டிவான பண்ணி நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாகவே இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் வில் ட்ரை சார் ஒரு நல்ல ஸ்கிரிப்டாக அமையும் போது கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறேன் சார் இது குறித்து நான் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம யூ ஸோ மச் டென் லவ் மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் அக்யர் அக்வேயர் பண்ணியிருக்கீங்க நிறைய யங் டேலண்ட்ஸ் இன்ட்ரெயூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த ஆல்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் டேக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில் தான் அச்சு அவர் ஒரு மூணு சாங் பண்ணியிருக்காரு ஆர்ஆர் பண்ணியிருக்காரு அது இல்லாமல் வாகுமகன் சௌரவோ அந்த மாதிரி ஆக்டர்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைஞ்சிருக்கிறீங்க முடிஞ்சால் அவங்களையும் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்கேன் இது இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ மேடையிலும் மேடைக்கு முன்பும் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஏன்னா இவங்க எப்படி நண்பர்களோ அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் என்னுடைய நண்பர்கள் சித்ரா சிரிக்கிறார் அந்த அளவுக்கு நெருக்கமான புழக்கம் அதனால்தான் அவங்க கரெக்டாக ஞாபகப்படுத்தினாங்க மக்கள் என் பக்கம் டைட் இல்லை சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் உடைய படத்திலோட டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டார் அதனால நடிக்கல இப்போ என்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தந்தியில் முழு பக்க விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ் நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் போட டைட்டில் அவர் கோவிச்சுக்கு போகிறாரு நல்லா இருக்கார் சார் அப்படின்னா அதுவும் இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னால் அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டுந்தான் பொருந்தோம் இல்லைல்ல அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சி தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்யராஜ்னு ஒன்று வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டார் அப்படி வந்து அவருடைய டைட்டிலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்தில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாக நானும் தலைவரும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம தொடசார் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்தில் வேற வசனம் இதில் வேற வசனம் பேசணும் வாத்தியாக இருக்குது மயில்சாமி தலைமையில் பல மிமிகரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பட்டம் ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தேட்டரில் மயில்சாயம் சொன்னாப்பில் கரெக்டாக சத்யராஜன் என்னை கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டாக பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீனில் எனக்கு நானே பேசிவிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிவிட்டேன் அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நானாக தான் இருக்குது ஏன்னா குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினார் நிறைய வித்தியாசம் இருக்குது காவல்காரனில் பாதி படம் முக்காவாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸில் இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேறு மாதிரி வாய்ஸில் வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடச்சிது நடிகர் தலகம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலும் கூட கான்ஸ்டபுள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிருப்பார் ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வைக்கல் சீனியர் வைக்கல் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருச்சு இன்றைக்கி என்னுடைய ஆறு நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டரில் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மட்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சாரை பற்றி நான் பேசினேன் அன்பு நண்பன் விஜயின்னு தான் ஆசை விஜயின்னு தான் கூப்பிடுவேன் எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்போ இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதலை அவ்வளோ நீங்கள் அவர் அவர் திரையில வீரமா பார்த்துருக்கோம் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி எங்களுக்குள்ளே நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்கை எழுதணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அவர்கிட்ட பாருங்க அவர் முகத்தில் பாருங்க அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்கள் தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரெக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவார் இந்த அப்பாவியா மூஞ்சி வச்சிட்டு அதுக்கு பேர் முரளி ஃபேஸ் அப்படிம்பாரு நம்ம இதயம் முரளி இருக்கார்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாத்தாதீங்க சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்கள் தாங்க சார் மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு உடனே வந்து நான் கோலிஸோட படம் பார்த்துருக்குறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்றும் கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜய் ஆண்டனிக்கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது சினிமாவை தாண்டி நிறையா விஷயங்கள் விவாதிப்போம் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்ங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து ஆண்டனி அவர் தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் என்ன கிளியராக தெரியும் அதுதான் அவருடைய ஏன்னா லைஃப்பில் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கி நான் இந்த ட்ரெயிலரு டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே மிரட்டிட்டார் சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் அப்புறமா அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌகரியமாக போச்சு முடியோடு பிறந்ததுன்னு வச்சுக்கங்களேன் இவ்வளோ வெரைட்டியான கெட்டப் கிடைச்சிருக்காது கட்டப்பாகவே கிடச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் தான் சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார்ன்னு சொல்லி அந்த கேரக்டரை கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாமல் இருந்ததுன்னா நல்லதாக போச்சு சில விஷயம் சில மைனஸ் தான் ப்ளஸ்ஸாக இருக்கும் இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்லை அவருக்கா நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படிம்பாங்க கடைசியில் பார்த்தா எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்குன்னா அவரை டிஸ்டர்ப் பண்றதே இல்ல இல்லை அப்ளிகேஷன் அப்ளிகேஷனாக போடுறது ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றோ ஏன் படவோ ஒன்றோ அந்த ஆள் என்ன செய்வார் ரெண்டு பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க ரெண்டு பேர் போய் பூ தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த கன்ஃப்யூஸ் ஆகிடுவார் யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும் அதுதாங்க இயல்பு ப்ரேயிங் இஸ் நத்திங் பட் டிக்டாக்டிங் காடு கடவுளை நீ கடவுள்கிட்ட கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படின்னா வேண்டுதல் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் ரெண்டும் ஒன்று தானே டயலாக் ஒன்று எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான் பாடி லாங்குவேஜ் தான் வேறு அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோவம் வரும்னா டே நீ யாரா என்ன கனெக்ட் கரெக்ட் பண்ணுறக்கு எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணுன்ட்டு அவன் பாரிய சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானா ஆ எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்ணுறானா என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறானா பெரிய தப்பு கண்டுபிடிக்கிறதா ஏய் நீ செய்கிறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அதனால் வந்து எனக்கு அவர் என்ன என் மேலே அவருக்கு ரொம்ப பெரியா இந்த இல்லை இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்கிறேன்னு நினச்சிக்காதீங்க உண்மையிலேயே நீ உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீஷர்ட் தான் ட்ரெய்லர் எனக்கு அதெல்லாமே தெரியுது இல்லைங்க என்னமோ காலையில் கிளம்பி போய் டோப்பா தூக்கி தலையில் வச்சு நடிக்க போயிடுது ஒன்றுமே தெரியுது இல்லை இந்த சஜஷன் சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்தில் ஆபா வளர்ந்து அரவிந்த் ராஜெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் பசங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ பச அப்போ பசங்க ஓவர் த ஷோல்டர் ஷார்ட் இல்லை ஓஎஸ்எஸ்ன்னு தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ்னாங்க யாருக்கிட்டா போய் கேட்குதுன்னு பக்கத்து ஃப்ளோரில் ஏவிஎம்ல விஜயகாந்த் இருந்தார் போய் விஜய் நீங்கள் தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ்ன்னு என்ன எனக்கு அப்படித்தாங்க சத்யராஜ் முதல்ல பெரிய கன்ஃபியூஷனுங்க அது ஒன்றும் இல்லைங்க சஜஷன் சாட்டு சத்தியராஜு அதை போய் இவங்க பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் இருக்கு நான் இன்னும் சினிமாவில் டிராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து ஃபிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுவும் அதான் இப்படி கூட சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் இப்படி போறதா அந்த பக்கம் கதவர் இருந்தா அப்படி போறது அங்கே சேவர் இருந்ததுன்னா கட் பண்ணிப்பாங்க அங்கே ஒரு கதவு இருக்கு நமக்கு எப்படியோ வெளியில போகணா தான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதா கொஞ்ச நாளைக்கு பிடிவாத இருந்த வில்லனா நடிக்கூடாட்டு இப்ப பார்த்தா பகத் பாசல் ஒரு பக்கம் எஸ் ஜெயசூரிய ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர்னு பேர் வரும் போல இருக்குது இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை ட்ரேடு மார்க் இருக்கும் இப்போ விஜயகாந்த் சாரை படத்தில் போட்டு சேவத்தில் ஏறி கூட என்ன அப்படி ரஜினி சார படத்தில் வந்து ஸ்டைல் என்ன எப்படி அது மாதிரி சத்யராஜ்னா நக்கல் நையாண்டி லொல் இருக்கணும் இது வில்லனாக நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர் கிட்ட வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடிச்சா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிரு ஆ அதனால அதனால தான் இல்லை நான் நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை இப்போவும் நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பலவிதமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டர்களுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாஸ் மணிவண்ணன் சார் இருக்குது பாரதி ராஜா இருக்குது ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்றைக்கி ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு அதே ஜூன் ஏழு முஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ற காமெடி கேரக்டர் நான் அவங்க வீட்டு கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில்தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் தான் தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணீங்க உங்களுக்கெல்லாம் கட்டப்பாவத்தானே தெரியும் நீங்க எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனாக இருந்து டஃப் ஆகுறதில்ல ஃபுல்லாகவே காமெடி வடிவேலுக்கு பதிலாக நான் நடித்தேன் அப்படி இருக்கேன் அந்த எப்படிங்க அப்படின்னா அவங்க ஏதோ எப்போ எடுத்த என்னுடைய படத்துல பாட்டு சார் அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்து சார் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாவே காமெடி ஆமா அப்படி பலவிதமா இல்ல அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும் மண்யோண்ணன் அவர்களுக்கும் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குனர்களுக்கும் குருதனபாலுக்கும் முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜசேகர் சார் தகுடு தகுடு காக்கி சட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சித்தியராஜ காட்டி வச்சனால்தான் இன்னைக்கு விஜய மில்டன் சார் மாதிரி ஆளுகள்லாம் எங்கிட்ட புது இயக்குநர்கள்லாம் என்கிட்ட வர்றாங்க ஆனாலும் அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் லைக்கில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்